பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி நான்காவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு திரு அவை கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு தருகிறது. மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தைகளை இப்பொழுது கேட்டறிவோம்.
இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று முடிய. இஸ்ரேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது, நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலை நடத்தி சென்றவர். நீயே என் மக்கள் இஸ்ரேலின் ஆயனாக இருப்பாய். நீயே இஸ்ரேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரேலின் பெரியோர்கள் எல்லாரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி இருபத்தி இரண்டு. அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம்.
அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
தந்தையாம் கடவுள் நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து இருபது வரை. சகோதர சகோதரிகளே, தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்கியுள்ளார். அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். அம்மகனால்தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம். அவர் கற்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணிலுள்ளவை, மண்ணிலுள்ளவை, கற்புலனாகுபவை, கற்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன.
அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோரில் அவர் தலைப்பேரே ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக. வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்றப் பெறுக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் பிரிவு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருப்பதை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்களோ, பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெஸ்ஸியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரரோ அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையினுடைய மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெஸ்ஸியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கின்றாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயல்களுக்கு ஏற்ற தண்டனையை நாம் பெறுகின்றோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலளித்தான். பின்பு அவன், இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டிலே இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகின்றேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
கிறிஸ்து அரசர் என்கின்ற பெருவிழாவை திரு அவையோடு சேர்ந்து இன்றைக்கு கொண்டாடி மகிழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நல்ல அற்புதமான திருநாள் மிக முக்கியமான பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது என்பதனை நாம் நன்கு தெரிந்திருக்கின்றோம். வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையை கிறிஸ்து அரசர் பெருவிழா என்று சொல்லி மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். அரசர் இந்த வார்த்தையை கேட்டாலேயே அவனியிலே இருக்கின்ற மாந்தர்கள் நடுங்குவது உண்டு. ஏனென்றால் நாம் தேர்ந்தெடுக்கின்ற அல்லது நாம் பார்க்கின்ற அரசர்களுடைய வாழ்வு செயல்பாடு அல்லது மக்கள் மீது அவர்கள் எடுக்கின்ற நிலைப்பாடு இது எல்லாமே வருந்தத்தக்கதாகவே இருக்கின்றது, அச்சுறுத்துகின்ற செயல்பாடாகவே இருக்கின்றது. மக்களின் மீது வரி சுமைகளை போட்டு அவர்கள் தாங்கள் தங்களது வாழ்வை அகலப்படுத்திக் கொள்கின்ற, விசாலப்படுத்திக் கொள்கின்ற ஒரு பெரிய வியாபாரமாகவே அது மாறிப்போய் வருகிறது என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. ஆனால் கிறிஸ்து அரசர் என்று சொல்லும் பொழுது, கிறிஸ்து அரசர் உமது ஆட்சி வருக என்று சொல்லி அன்றாடம் ஜெபிக்கின்ற நாம் அந்த அரசருடைய வாழ்வு செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மிக அற்புதமானது, அமைதி தருகின்றது, ஆறுதலானது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த அரசர் மனித வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மனுக்குலத்திலே அவர் அவதரித்தார். அவதரித்த காலம் தொட்டு மண்ணுலகிலே ஆண்ட அரசர்கள் அத்தனை பேருமே அவர் மீது காழ்ப்புணர்ச்சியையே வெளிக்காட்டினார்கள் என்பதுதான் இயேசுவினுடைய வரலாறு. இவர் நமக்கு எதிரியாக இருப்பாரோ, இவர் நம்மை மடக்கி விடுவாரோ, இவர் நம்மை ஒழித்து விடுவாரோ என்று மண்ணுலக அரசர்களைப் போலவே அத்தனை பேரும் சிந்தித்ததனாலேயே தொடக்கத்தில் அந்த ஏரோது அரசன் இரண்டு வயதுக்கு கீழ்ப்பட்ட அத்தனை குழந்தைகளையும் கொன்றொழித்தான். இயேசுவை காண முடியாது தவித்த அவன் அவரை இருக்க விடாது செய்வதற்காக முற்பட்டான் என்பதை நாம் பார்க்கின்றோம். தந்தையாம் கடவுள் அவருடைய தகப்பனார் வழியாக அவரை மிக அழகாக பாதுகாத்தார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போல பல இடங்களிலே அவரை கொலை செய்ய முற்பட்ட அதிகார கூட்டமானது வெற்றி பெறாமலேயே போனது. கடவுளினுடைய நேரமும் காலமும் வருகின்ற பொழுது இவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். இவர் தன்னை ஒப்பு கொடுத்த அந்த வேளையிலும் கூட கேலியும் கிண்டலும் நக்கலுமே இருந்தது என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு செய்தியாயிருக்கின்றது. மண்ணுலக அரசர்களைப் போல அல்லாமல் இவர் மிக அற்புதமாய் விண்ணுலக சிந்தனை கொண்டு செயல்படுகின்றார். வாழும் காலத்திலே யார் விண்ணக சிந்தனையோடு செயல்படுகின்றார்களோ அவர்கள் உண்மையிலேயே மண்ணுலகிலே அரசர்களாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அந்த அரசனுக்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் தருகின்றார் என்பதுவே உண்மை. நாமும் நம்முடைய வாழ்விலே மண்ணகத்திலே நாம் பயணிக்கின்ற மாந்தர்களாக இருந்தாலும் விண்ணக சிந்தனைகளை பெற்று விண்ணக மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வாக்கி நாமும் வாழ விழைவோம். அதன் வழியாக இயேசுவினுடைய அரசினுடைய அரசர்களாக நாம் ஒவ்வொருவருமே அவனியிலே பவனி வர விழைவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே.